Hi friends, welcome to Gandhi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை பற்றி சின்னதாக ஒரு அறிமுகம். அன்றாட வாழ்க்கைக்கு உபயோகப்படுற வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு, உணவே மருந்து குறிப்பு, வேஸ்ட் மெட்டீரியல் reuse idea மூலம் நிறைய காசை மிச்சப்படுத்தக்கூடிய, வேலைகளை சுலபமாக்கக்கூடிய டிப்ஸ்ன்னு நிறைய போட்டிருக்கேங்க. நேரம் கிடைக்கும்போது அதையும் போய் பாருங்கள், பயன்பெறுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைந்து போயிருந்தாலும், சாயம் போயிருந்தாலோ, இல்லை எலாஸ்டிக்லாம் லூஸ் ஆகிட்டு இனி இதுமேலே இனிமேல் இதை போட முடியாது என்ற நிலைக்கு வந்துட்டு இருந்தாலும் சரிங்க, அந்த வேஸ்ட் நைட்டியை நாம் வந்து ரொம்பவே உபயோகமான ஒரு விஷயமா பயன்படுத்த போகிறோம். அதுக்கு நாம் ஊசி நூல் எடுக்க போகிறதில்ல, ஒட்டுறதுக்கு பேஸ்ட் எடுக்க போகிறதில்ல, ஸ்டாப்லர் பின் பண்ண போகிறதில்ல, ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. வாங்க என்ன செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதை பாருங்க, டூர் போயிட்டு வந்து இந்த சூட்கேஸை சோப் போட்டு வாஷ் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இதோட இன்னொரு முறை டூர் போகும்போது தான் இதை எடுப்போம். அது வரைக்கும் இது அழுக்காகாமல் தூசு படியாமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த நைட்டியை யூஸ் பண்ண போகிறோம். முதல்ல பெண்கள் எப்படி தலை வழியாக நைட்டியை போடுவாங்களோ அது போல் இந்த சூட்கேஸ்க்கு அதை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி இன்செர்ட் பண்ணுறோன்றதை பொறுமையாக பாருங்கள். இப்போ சூட்கேஸ்க்கு நைட்டியை போட்டு வச்ச விட்டாச்சு. ரெண்டுக்கு பக்கமும் கை தொங்குறது அசிங்கமாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து உள் பக்கமாக நம்ம செருகிட போகிறோம். ரெண்டு பக்கமுமே இது போல் நல்லா செருகி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செருகியாச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் அசிங்கமாக தெரியாமல் நல்லா நீட்டாக சொருகி விட்டாச்சு. இப்போ அடியில் நீளமாக தொங்கிட்டு இருக்கு இல்லைங்களா, பேலன்ஸ் ஆஃப் the nightie, அதை எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கீழே இருக்கிற பாகத்தை உள் பக்கம் நல்லா செருகிடணும். இப்போ இந்த மேலே இருக்கு இல்லைங்களா, அதையும் நல்லா ஒன்றா சேர்த்து உள்ளே செருகி விட்டுடணும். இப்போ அது சொருனா எப்படி நிற்கும்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இந்த மாதிரி சூட்கேஸில் ஒரு பக்கம் இந்த கட்டைக்கு மேலே நல்லா படிமானமாக ஒரு இது கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த கட்டைக்கும் அந்த படிமானத்துக்கூட தான் அதை நம்ம சொருகிறோம். அதனால் வந்து நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கும். இதை பாருங்க, சூப்பராக நம்ம பேக் பண்ணிட்டோம். இதை தூக்கி அப்படியே நம்ம பரண் மேலே வைக்க போகிறோம். இதோட அடுத்த டூருக்கு பயன்படுத்தும் போது சூட்கேஸ் புதுசு போலவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொ கொடையில் வந்து இந்த கம்பி போயிடுச்சுன்னா ரிப்பேர் கொடுத்தா இதெல்லாம் யூஸ் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு சில நேரத்தில் சொல்லிடுறாங்க. சில நேரத்தில் இதில் ரெண்டு கம்பி போயிட்டு இருந்தது, அது மட்டும் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு சரி பண்ணி கொடுத்தாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இதை வந்து ஆணியில் மாட்டினோடனே இது கைப்பிடி தனியாக வந்துடுச்சு, இந்த பாகம் தனியாக வந்துடுச்சு. இப்போ கழட்டி காமிக்கிறதுக்கே யோசனையாக இருக்குது. இப்போ வந்து இதை வந்து நிச்சயமாக ஆணிலாம் மாட்ட முடியாது.
இதுக்குன்னு ஒரு இடம் தேடி வைக்கணும். அதனால் அந்த ஆணில எப்படி மாட்டுறது அப்படின்னு யோசிச்சப்போ ஒரு ஐடியா வந்தது. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ இந்த கொடை உதவாதானா உதவுதுங்க. இது தனியாக வந்துடுது. அதுக்கப்புறம் இதை பிரிச்சுட்டு அதில் சொருவிட்டு அது அப்புறமா எடுத்துகிட்டு போ போகிற மாதிரி இருக்குது. அதையெல்லாம் செஞ்சு காமிக்கிறதுக்கு கேமராவில் கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தேவை இந்த மாதிரி ஒரு லிட்டர் பாட்டில். அதை அடுப்பில் கத்தியை காமிச்சு கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இதை பாருங்க, கட் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இதை இந்த மாதிரி இது பண்ணி இந்த இடத்துல ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். இப்போ இப்போ காம்பேக்டாக ஆயிடுச்சுங்க. இதில் இப்போ நம்ம இதை ஆணியில் மாட்ட போகிறோம். இது பாருங்க, இந்த கதவுக்கு பின்னால் இந்த கதவு திறந்தாக்க இது மூடிக்கும். அந்த இடத்துல கண்ணுக்கு தெரியாத இடத்துல தான் இதை மாட்ட போகிறோம். ஏன்னா பப்ளிக்காக மாட்டினா பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும் இல்லைங்களா. இதுவே நீட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் அந்த மாதிரி தான் மாட்டியிருக்கேன். கொடையில் வச்சிருக்கிற கயிறு கட் ஆயிடுச்சுனாலும் இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்க, இது இந்த கத்தி சாய்மானமாக இருக்குது பாருங்க. இது ஆடுது, கையோடு வந்துடுது. அதனால் இந்த கத்தியை வந்து யூஸ் ஆகலை. கட் பண்ணால் க கழண்டு வந்துடுது. இது போலையோ இல்லை இது போல் இது கூராக தான் இருக்குது, ஆனால் கைப்பிடி போயிடுச்சு. இதில் கைப்பிடி போடவும் முடியாதபடிக்கு இந்த இடத்துல உடஞ்சி போயிருக்கு. அதனால் இது போல் கத்தியும் நம்ம டிஸ்போஸ் பண்ணும்போது இது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சுல்ல, இதை விட பெருசாக இருந்தது, அது எங்கே வச்சேன்னு தெரியலை. இது போல் ஒரு இதுக்குள்ளே இதை இன்செர்ட் பண்ணி அதுக்கப்புறமா அதை போட்டிங்கன்னா அந்த குப்பை அள்ளுறவங்களோட இது பாதிக்கப்படாமல் இருக்கும். இது ப இது போல் எ இன்னொன்று இருந்தால் எதிர்க்கவும் அதே மாதிரி போட்டு டிஸ்போஸ் பண்ணிடலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா இதை நம்ம எப்படி இருந்தாலும் கீழே தான் போடுவோம். இதுலேயே போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு டிஸ்போஸ் பண்ணிடலாம். இது பாருங்கள், ரப்பர் பேண்ட் போட்டேன். இப்போ அதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம ஊதுவத்தி வாங்குவோம் இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும் உங்களுக்கு. எல் எல்லா கத்தியும் அதில் போட்டு சேஃபாக டிஸ்போஸ் பண்ணிடலாம். அவங்க எடுக்கும்போது இது உள்ளே ஏதோ ஆடுது அப்படின்னு தெரிஞ்சு ஓப்பன் பண்ணி இது பண்ணிடுவாங்க. இது போல் டிஸ்போஸ் பண்ணால் ஏழை துப்புரவு பணியாளர்களின் கை கால்களில் காயம் படுவதையும் சேஃப்டிக்காகி அவர்கள் அவஸ்தைப்படுவதையும் தடுக்கலாம். வீட்டிலிருந்தே இந்த சேவையை நாம் செய்யலாம். அவர்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.